It's about சினிமாவில் இன்னும் இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க போட முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku with Comali season five anchor Manimegalai versus Priyanka இந்த ஒரு விஷயம் நம்ம பார்த்துட்ருக்கோம். Manimegalai போட்ட ஒரு விஷயத்துக்கு இன்றைக்கி வரையுமே Priyanka வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணம் அவங்க வந்து ஒரு ட்ரிப்பு போயிருக்கிறனால அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. பட் இப்போது அதை பற்றின கருத்துக்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லிக்கிட்டு இருக்கும் போது வந்து முக்கியமாக அந்த சீசன்லேயே ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்த pooja வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க pooja. ஸோ அவங்க என்ன எக்ஸாக்டாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அப்படியே கண்டினியூவாக தமிழில் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம சொசைட்டியில் வந்து ஒரு ஒருத்தரை வந்து எப்படி லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஹேட் பண்ணாமல் எப்படி லவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமல் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கொஷின் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட ஃபேவரட்டான ஒரு பர்சனை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஏன் வந்து அடுத்தவங்களை வந்து ரொம்ப மோசமான ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணி வந்து ரொம்ப டவுன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சொசைட்டியில் வந்து பெண்களை வந்து ரொம்ப புட் டவுன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப லவ் பண்ணி பண்ணுற விஷயமா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஃபோனை எடுத்து நீங்கள் உங்களோட பப்ளிக் ஒப்பீனியனை வந்து பப்ளிக் பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பய தயவு செஞ்சு திங்க் பண்ணி பாருங்கள், நீங்கள் இப்போ சொல்கிற வார்த்தைகள் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணும், அவங்க ஃபேமிலியை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ஒரு சுச்சுவேஷன்லேயே வந்து நீங்கள் ப்ரெசண்ட்டாக இல்லை, ஸோ அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னே வந்து தெரியாது, நீங்கள் வந்து க்ளூலெஸ்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்களை வந்து நீங்கள் இந்த சைடு இருங்க அந்த சைடு இருங்க அப்படின்னு சொல்லி நான் சைடு எடுக்க சொல்ல, பட் நீங்கள் ஒருத்தரை பற்றி பேசும்போது அவங்களோட கேரக்டரை வந்து அசாசினேட் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாதப்போ நீங்கள் எதுவுமே தெரியாதப்போ இந்த மாதிரி பேசுகிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த பர்சன் பற்றி எந்த ஒரு விஷயமும் வந்து தெரியாது, ஜஸ்ட் அந்த ஒரு ஃபியூ ஹவர்ஸ் டெலிவிஷன் ஷோ பார்க்குற மூலமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் நம்ம மைண்ட்ஃபுல்லாக வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரியாமல் அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறது, ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியுது அதை போது அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறது அப்படிங்கிறது உண்மையிலே தவறான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பவரான ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸான ஒரு விஷயமா மாறிடுச்சு. பட் அந்த இடத்துல நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது வந்து நம்மளுக்கு என்டையராக என்ன நடந்தது அப்படின்னு தெரியாமல் சொல்கிறது உண்மையிலே வந்து ரொம்ப தவறான விஷயம். ஸோ எது சொல்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கைண்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ஹேட் பண்ணுறதை தயவு செஞ்சு வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கே கூட என்றைக்கா ஆனாலும் வரலாம். அதெல்லாம் வந்து நம்ம உண்மையிலே வந்து நம்ம ஆல்ரெடி பர்சனல் லைஃப்லேயே பயங்கரமான ஸ்ட்ரகிள்ஸை வந்து பேஸ் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தருணத்தில் நமக்குன்னு ஒருத்தர் நம்ம நாம் வந்து இன்னொருத்தரோட துக்கத்துக்கு அவங்களோட சேட்னஸ்க்கு வந்து நாம் ஒரு ரீசனாக வந்து இருந்திருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணக்கூடாது மற்றவங்க லைஃப்பை வந்து ருயின் பண்ணுறதுக்காக. ஸோ அதனால் டெலிபரேட்டாக யாரையும் வந்து தயவு செஞ்சு ஹர்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களால் லவ் ஸ்ப்ரெட் பண்ண முடியலனா கூட வந்து பரவாயில்ல, தயவு செஞ்சு ஹேட்டை வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஹேட்டடை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் இதை வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ஓவராலாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு யாருக்குமே எக்ஸாக்டாக வந்து தெரியாது. அதனால் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு வந்து எதுவும் எதுவும் பேச வேணாம். மற்றவங்கள வந்து பயங்கரமாக மட்டம் தட்டி அந்த வார்த்தைகள் தப்பு தப்பாக யூஸ் பண்ணி இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து pooja வந்து சென்சிபிளாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.